வணக்கம் மக்களே. நிறைய பேர் இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ பெரிய வீடியோ போடுங்க ப்ரோ, பெரிய வீடியோ போடுங்க ப்ரோன்ட்டு. உங்களுக்காகவே மினக்கெட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும் நல்லா இருக்கா இல்லையாண்டு. அப்படியே அந்த இனாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
நான் ஆளான தாமரை.
யோ எடிட்டரு, இப்போ இந்த வீடியோ போடாதியா? இதுவும் இல்லையா? இந்த வீடியோவில் இடையில ஆட் பண்ணு. இப்போ அந்த ஆன்டி ஒன்று வந்து முத்தா கொடுக்கும்ல, அந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணு. அதுதான் குஜாலா இருக்கும்.
ஆரம்பிக்கலாங்களா?
அம்மா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா? Once more. Once more.
பார்த்த சீனைய திரும்ப திரும்ப எத்தனை தடவை பாக்குறத?
ஆயிரே அஞ்சருக்குள்ள வண்டி விட்டு படம் 5 நாள் தான் ஓடிச்சு. அதனை 6 தடவை பார்க்கல. மூடிட்டு பாரியா.
ஆளு புண்டை நாங்க தான் கிடைச்சோமா?
ஆளு புண்டை நான் தான் கிடைச்சனா சுண்ணு போடாங்க.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
நான் எல்லாம் நல்ல விதமாவே இருக்கறனால நல்லதாவே அந்த கொஸ்டின் எடுத்துருக்கேன்.
நார்மல்.
சத்தியம்.
புள்ளிக்காரி எடுக்காதே, புள்ளிக்காரி இதுவரை எடுத்துட்டு.
குமார் யார் இவரு?
ஏண்டா இன்ஸ்டாகிராம்ல எவ்வளவு திறமைசாலிங்க இருக்காங்க, தேடி தேடி போய் இருக்கிறீங்களேடா.
இவ்வளவு நேரம் என்னதானே பாத்துட்டு இருந்தேன்.
என்ன யாரையும் காணா?
இல்லையா?
அந்த பக்கம் ஒரு
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, போட்டுற போறேன்.
நான் அங்கதான் பார்த்தேன்.
பின்னால ஒரு பூ, அதான்.
கண்ணு போய் சொல்லாத சிவா.
ஆமா பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்கிட்டு.
இது இடுப்பு இல்ல, மாமா கடை அடுப்பு.
அம்மாடி எத்த தடி. நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
இந்த வருஷ கடைசிலையாச்சும் நல்லவன் அனுப்பமுன்னு பார்த்தா அப்பையும் கொலை பண்ண வைக்கிறீங்களேடி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நான் ஆளான தாமரை.
பல பேர் போட்டதாமற மாதிரி தெரியுது.
என்ன முணுங்கல்?
ரொம்ப நாளாக தூங்கல.
உன்னை பார்த்தா எனக்கு தூக்கல.
அம்மி மிதிக்க நேக்கு நேரமல்ல. அந்த கவலை நோக்கு புரியவில்லை. அட மேகம் எப்போ மேகம் எப்போ தூரம்.
கறந்தா பால் வருமா?
நீங்களே ஒரு தடவை பாருங்களேன், இங்க வாங்க. அட ஏன் சார் நானே பெர்மிஷன் தரப்ப ஏன் கூச்சப்படுறீங்க? இங்க வாங்க சார், கிட்ட வாங்க சார், அங்க பாருங்க சார், அங்க பாருங்க, அங்க.
தாகம் எப்போ தாகம் எப்போ தீரும்.
இந்த கம்பியில பாத்தீங்களா? இப்ப அந்த கம்பியில பாருங்க. எப்படி? இப்ப நீங்களும் தலையை சாச்சு பாருங்க, அம்சம் பாருங்க.
எம்மா, எம்மா, உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, சொல்ல, சொல்ல. வாங்கோண்ணா.
டேய் வண்டி எடுக்கடா.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
ஏய் இந்தாப்ல உன் சொந்தக்காரன்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போகுது வீட்டுல நமக்கு. ஏய்
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
டேய் யாராச்சும் என்னன்னு சொல்லிட்டு போங்கடா, இல்லைண்டா மண்டை வெடிச்சிரும்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ஒன்பதுங்க. நான் அப்படி
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
என் வீட்டுக்குள்ள
உன்னை விட மாப்பு மந்திரமா தான் இருக்கிறேன், பாக்குறியா?
இது ஒரு அற்புதமான தொப்புளாக உள்ளது.
என்ன தெரிகிறது?
அப்படின்னா அக்காவுக்கு ரெண்டு ஆயுதம் இருக்கு போல. Jolly jolly.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி. தேடி பிடிச்ச ஹோட்டல்ல வாங்கின்னு வந்தேன்.
காய் வெளியே வந்துடாம ஆடுங்க. சிங்கத்தையே சாச்சி புட்டாளே. ஐயோ ஆண்டி எனக்கு முத்தம் கொடுத்துருச்சு.
கே மாமா என்ன கட்டிக்கணும்னு தோணல? நான் உன்னை நல்லா பாத்துக்கிடுவேன் மாமா.
நான் நினைக்கிற மாதிரி இருக்கு, நீ எப்படா சரியா வருவ?
நீ என்னையே கட்டிக்கோ.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க, அப்புறம் என்ன?
அது என்னவோ தெரியல, எல்லாரையும் கட்டிக்கணும்னு தோணல, உன்னை மட்டும் வச்சுக்கணும்னு தோணுது.
நம்ம ஏன் ட்ரெஸ் போடுறோம்? அதான் உள்ள என்ன இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்ல.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
நம்ம ஏன் ட்ரெஸ் போடுறோம்? அதான் உள்ள என்ன இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்ல.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அப்ப நீங்க ட்ரெஸ் போடாதீங்க, உள்ள என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியட்டும்.
நம்ம ஏன் ட்ரெஸ் போடுறோம்? அதான் உள்ள என்ன இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்ல.
ஆனா எப்படி இருக்குன்னு தெரியாதே.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
கார்னர் பீஸா இருக்கிறாளே, குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்காங்க.
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
எப்படி இடுப்பை மட்டும் ஆட்டுறீங்க? நான் மாட்டு நான் மொத்தம் ஆடுது. ஆடுறத பார்க்க தோணல, ஆட்டுறத தான் பார்க்க தோணுது.
அபயோ திவாலிக்கு புல்ஜடி.
புருஷன் ஒரு அடி அடித்தாலும் அதை போய் 10 மடங்காக சொல்கிறவங்க தான் பொண்ணுங்க. பொண்டாட்டி கையில் எவ்வளோ அடி வாங்கினாலும் ஒன்றுமே நடக்காத மாதிரி நடந்துக்கிறது தான் ஆண்கள்.
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கட்டு,
பொண்டாட்டிய பொண்ணு கட்டு. ஆமாங்க ஐயா.
புருஷன் ஒரு அடி அடித்தாலும் அதை போய் 10 மடங்காக சொல்கிறவங்க தான் பொண்ணுங்க.
கோயிலுக்கு கோபுரம் அழகு, உங்களுக்கு
பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.